Hi everyone, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த poondu chutney செஞ்சால் எங்கள் வீட்டில் எத்தனை Idli எத்தனை தோசை காலியாகும்னே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் மருத்துவ குணங்களும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் வாரத்துக்கு 2 தடவைனாலும் நம்ம இந்த Chutney எடுத்துக்கணும். இந்த Chutney வந்துட்டு நார்மலாக எல்லோரும் வதக்கி தான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு டிப்ஸ் இருக்குது. அது தெரிஞ்சுது அப்படின்னா இந்த சட்னியை நீங்கள் விடவே மாட்டீங்க. வாங்க, அது என்ன டிப்ஸ் அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இன்றைக்கி நான் poondu chutney செய்கிறதுக்கு 3 ஒரு வரமிளகா எடுத்துருக்கிறேன். இது வந்து பெடிகே சில்லின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா Poondu வந்து ஒரு கைப்பிடி அளவு. அதுக்கப்புறம் தக்காளி 2 எடுத்துருக்கிறேன். வெங்காயம் வந்து ஆப்ஷனல் தாங்க. அதாவது சட்னியோட திக்னஸ் கொடுக்கறதுக்காக தான் நம்ம வந்து வெங்காயம் சேர்க்குறோம். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா வரமிளகா Poondu தக்காளியே போதுமானது. இப்போது கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க தேவையான அளவு. வரமிளகாயை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த பெடிகே சில்லி வந்து காரமே இருக்காதுங்க. நீங்கள் எத்தனை போட்டாலும் கலர் தான் கொடுக்குமே தவிர காரம் இருக்கவே இருக்காது. நம்ம ஊர் வரமிளகா போட்டிங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் கம்மியாக போட்டுக்கோங்க, காரம் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறமா பூண்டையும் சேர்த்து நான் வதக்கிக்கிறேன். இது ரெண்டும் நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து பூண்டு சட்னிக்கு ஒரு திக்னஸ் கொடுக்கும், கிரேவி டைப் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து வெங்காயம் சேர்க்குறோம். அது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு சின்ன வெங்காயம் கிடச்சிது அப்படின்னா டேஸ்ட்டு இன்னும் நல்லா தூக்கலாக இருக்கும். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்குறேன், ஒன்றே ஒன்று சேர்த்துருக்குறேன். கூடவே 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா வதங்கணும். ஆனால் ரொம்ப நேரம் வதக்கக்கூடாதுங்க, லைட்டாக தான் நீங்கள் வதக்கணும். ஏன் நான் ரொம்ப நேரம் வதக்க வேணான்னு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம இப்போ வந்து லேசாக வதக்கிட்டு நம்ம Chutney போட்டு எடுத்துக்குவோம் மிக்சி ஜாரில். அதுக்கப்புறமா தாளிப்பு போட்டதுக்கப்புறமா சட்னியை நம்ம ஒரு 2 மினிட்ஸ் வந்து நம்ம கொதிக்க விடுவோம். அதில் கொஞ்சம் வதங்கும். அது வந்து இன்னும் டேஸ்ட் உங்களுக்கு தூக்கலாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ நான் வந்து லேசாக வதக்கினா போதும். அதாவது வெங்காயம் தக்காளி ரொம்ப நல்லா வதங்க வேணாம். ஒரு மைல்டு ஸ்டேஜில் இருக்கும்போதே நீங்கள் அதை எடுத்துடலாம். இதுக்காக தான் நான் சொல்லியிருக்கேன். பாருங்கள், நான் இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. லேசாக தக்காளி வெங்காயம் எல்லாமே லேசாக தான் வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க, போதும். இதுக்கப்புறமா இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், தக்காளி வெங்காயம் அந்தளவுக்கு வதங்கலை, ஒரு முக்கால்வாசி வதங்கியிருக்கு, அவ்வளோதான். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டதுக்கப்புறமா முக்கியமான விஷயம், நெல்லிக்காய் சைஸ் அளவு உள்ள புளியை வந்து அதோட ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துகிட்டு வாங்க. Chutney ரொம்ப ரொம்ப அருமையாக வந்திருக்கும். பூண்டு சட்னிக்கு கொஞ்சம் புளி சேர்த்தா தான் டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு தாளிப்பு போட போகிறோம். கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க தேவையான அளவு. அதுக்கப்புறமா கடுகுளுந்தம் பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளித்து விட்டுக்கோங்க. தாளித்ததுக்கப்புறமா நம்ம Chutney அரைச்சி வச்சுருந்ததையும் இதோடு சேர்த்து 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்க விடுங்க. Chutney அதில் தான் உங்களுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப தூக்கலாக வரும். நார்மலாக நம்ம வதக்கிட்டு அரைச்சிட்டு அதை அப்படியே சர்வ் பண்ணுறதுக்கும் இந்த சட்னியை நம்ம தாளித்ததுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுட்டு சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் விடவே மாட்டீங்க. இதுதாங்க அந்த டிப்ஸு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா poondu chutney அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் அதை அப்படியே ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து உப்பு போடாமல் இருந்திருக்கிறேன், அதனால நான் இப்போ உப்பு சேர்த்து ஒரு 1 மினிட் வந்து நான் கொதிக்க விட்டுக்கிறேங்க. அவ்வளோதாங்க. இதை நீங்கள் அப்படியே இறக்கிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ், எங்கள் வீட்டில் இந்த Chutney பண்ணினா எத்தனை Idli எத்தனை தோசை காலியாகும்னே தெரியாது, அந்தளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் செஞ்சு கொடுங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. Idli தோசை எத்தனை காலியாகுதுன்னு உங்களுக்கே தெரியாதுங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பூண்டு சட்னிக்கு ஒரு சூப்பரான Idli தோசை இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுவும் ரொம்ப சாஃப்டாக உங்களுக்கு மாவு அரைக்கிறதுல டவுட் இருந்தது அப்படின்னா இட்லிக்கு எப்படி சாஃப்டாக மாவு அரைக்கிறதுன்றதும் நான் வீடியோ போட்டிருக்கிறேங்க. நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதோ டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.